பூச்சி பறக்கமாக இருக்கிறது வேற. இப்போ வந்து நம்ம வந்து ஒரு white background, white wall, clear white wall, அல்லது பெரிய ஒயிட் பேப்பர், அல்லது ஈவன் மோர் இந்த ஸ்கை இருக்கு இல்லைங்களா, பேக்ரவுண்ட் வந்து கிளியராக ப்ளூவாக இருக்கும்போது அந்த ப்ளூ ஸ்கை, இதை பார்க்கும்பொழுது சின்ன சின்ன டாட்ஸ், பிளாக் டாட்ஸ் அப்படியே ஃப்ளோட் ஆகி மூவ் ஆகிற மாதிரி நமக்கு தெரியும். இது நேச்சுரலாக இருக்கக்கூடிய ஒரு தன்மை. இது வந்து விட்ரியஸ் ஃப்ளோட்டர்ஸ்ன்னு சொல்லுவோம். அது எல்லாருக்குமே இருக்கும். சிலர் அதை நோட்டீஸ் பண்ணுவாங்க, சிலருக்கு அதிகமாக இருக்கும். மைனஸ் பவர் இருக்கவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இது வந்து ஒரு வியாதி கிடையாது. திடீர்னு நம்ம யூஸ்வலாக பார்த்தோன்னா ஒரு ஒரு டசன் அரை டசன் ஃப்ளோட்டர்ஸ் எல்லாருக்குமே இருக்கும். அது வந்து அதுலேருந்து ஐம்பது நூறுன்னு இன்க்ரீஸ் ஆச்சுனாக்க அது டிசீஸ்னால இருக்கலாம். அப்படி ஆச்சுன்னா உடனே கண் டாக்டரை பார்த்துறது நல்லது. சிலருக்கு வந்து கண்ணுக்குள்ளேயே வந்து திடீர்னு டியூப்லைட் மாதிரியோ இல்லை மின்னல் அடிக்கிற மாதிரி பளிச்சு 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 லைட் அடிக்கும். அந்த மாதிரி இருந்தாக்க உடனடியாக கண் மருத்துவர் போய் பார்க்கறது நல்லது. ஏன்னா அந்த மாதிரி வந்ததுன்னா ரெட்டினால ஒரு ப்ராப்ளம் இருந்தாலும் அந்த மாதிரி வரலாம். அதை போய் செக் பண்ணிவிட்டு அது ஒன்றும் இல்லைன்னா வேறு ட்ரீட்மெண்ட் இல்லை. ரொம்ப ஏர்லியாக இருந்தால் சிம்பிளாக லேசர் பண்ணி கன் கண்ட்ரோல் பண்ணிடுவாங்க. மூணாவது பாயிண்ட் வந்து திடீர்னு நம்ம இருமுனாலோ தும்மனாலோ அந்த பிரெ பிரெத்தை வந்து கம்ப்ளீட்டாக ஹோல்ட் பண்ணி விட்டாலோ அது புள்ளி புள்ளி புள்ளியாக பறக்கிற மாதிரி தெரியும். அது வந்து ஒரு டிசீஸ் கிடையாது. கண்ணுக்குள்ளே இருக்க ரத்த நாளங்களில் ஓடக்கூடிய ரத்தத்தினுடைய ஓட்டம் வந்து நமக்கு டக்கு அந்த நேரத்துக்கு தெரியும், ஒரு ஃபியூ செகண்ட்ஸ். அது நேச்சுரல் அண்ட் நார்மல், அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இன்னும் நாலாவது டைப் வந்து கண்ணில் அடிபட்டாலோ அல்லது திடீர்னு தலையில் அடிபட்டாலோ அந்த ஷாக்கில் வந்து கண்ணில் பளிச்சு பளிச்சு லைட் அடிக்கிறது. ஏன்னா எனிதிங் கண்ணில் அடிபட்டால் உடனே வந்து ரெட்டினால வந்து டிஸ்சார்ஜ் ஆகும் எலக்ட்ரிசிட்டி. அதை வந்து will cause flashes of light. அது ஒன்றும் பெரிய விஷயமா எடுக்க வேண்டாம். பட் யாருக்கெல்லாம் கண்ணில் வந்து ஃபோர்ஸ் அடிப்படுதோ உடனடியாக கண் மருத்துவரை போயிட்டு உள்ளுக்குள்ளே கண்ணில் டேமேஜ் இருக்கான்னு செக் பண்ணிக்கிறது நல்லது.